விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் தமிழ்நாடு கிராம வங்கியில் கொள்ளையடிக்க முயன்ற சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வங்கியில் அலாரம் சத்தம் கேட்டதாக வங்கி அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் தகவல் கொடுத்த நிலையில் உள்ளே சென்று பார்க்கும்போது ஜன்னல் கம்பிகள் அறுக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். வங்கி அதிகாரிகள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அரசு பேருந்து மோதி மகள் கண்முன்னே தாய் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி என்பவர் தனது மகள் பானுப்பிரியாவுடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அவ்வழியாக வந்த அரசு பேருந்து மோதியதில் கிருஷ்ணவேணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் விபத்தில் படுகாயமடைந்த பானுப்பிரியா சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து அப்பகுதியில் மின் விளக்குகள் அமைக்கப்படாததால் அடிக்கடி விபத்து நடைபெறுவதாக அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.